அனைவருக்கும் என்னுடைய மனம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பெரிய திருவிழா. என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு கேட்டால், இந்துக்களுக்கு தீபாவளி, கிறிஸ்துவர்களுக்கு கிறிஸ்மஸ், இஸ்லாமியர்களுக்கு ஒரு ரம்ஜான், இந்த மாதிரி மதங்களுக்கு நம்ம சொல்லிக்கொண்டே வருகிறோம். ஆனால் மனிதகுலம் முழுமைக்கும் ஒரு திருவிழா உண்டுன்னு சொன்னால் அது பொங்கல் பெருவிழா. ஏன் சாப்பிடாதவங்க யார் இந்த உலகத்தில்? மதமாவது நாடாவது எந்த எல்லையை வேணாலும் பார்த்தாலும் சாப்பிட்டாகணும் இல்லையா? ஆ? இப்போது நம்ம பிறக்கும்போது இதே வெயிட்டோடையா பிறந்தோம். நம்ம பிறக்கும்போது என்ன உங்களுக்கு அது குழந்தை எவ்வளவு பவுண்ட்ஸ் இருக்கலாமோ அந்த அளவு தான். அந்த காலத்துலாம் பவுண்டு தான் கணக்கு, பவுண்டு கணக்கு எடை போட்டு பார்த்து இவ்வளவு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நிறுத்து பார்த்தா ஒருத்தன் ஐம்பது கிலோ, ஒருத்தன் அறுபது கிலோ, ஒருத்தன் நூறு கிலோ, நூற்றி பத்து கிலோ, இதெல்லாம் எப்படி வந்தது, எங்கேருந்து வந்தது? குழந்தையில அம்மா பால் கொடுத்தாங்க. பால் கொடுத்தோடனே குழந்தை கொஞ்சம் பூசின மாதிரி வருது சொல்லுவாங்க, பூசின மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அடுத்த தாய் யார்? உழவர்கள் தான் நம்முடைய தாய். மண் தான் நம்முடைய மாதா. அந்த மண் என்ன கொடுக்குது நமக்கு? உணவு கொடுக்குது. அப்போ அது நம்முடைய தாய்க்கு நிகர் இல்லையா? உழவர்களெல்லாம் நம்முடைய தாய் இல்லையா? இந்த முறை எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு குறுஞ்செய்தி ஒருத்தர் அனுப்பியிருந்தார். அதில் தம்பி ராஜ்மோகன் அவர்கள், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நல்ல ஆங்கர், டிவி ஆங்கர், ஸ்பீக்கர், நல்ல அருமையான குரல் வளமுடையவர் ராஜ்மோகன். அவருடைய குரலில் ஒருவர் வந்து ஒரு பொங்கல் பழைய செய்தி ஒன்று அதை அனுப்பியிருந்தார். அதில் ரொம்ப அருமையான கருத்துக்கள், ரொம்ப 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 சிறந்த கருத்துக்கள் அதில் கோக்கப்பட. அதை கேட்டோடனே நான் அப்படியே புல்லரிச்சு போயிட்டேன். நம்ம பாருங்கள், இந்த நாட்டில் ஐநூறு கோடி எழுநூறு கோடின்னு கடன் வாங்கினவெல்லாம் சௌக்கியமாக வேறு நாட்டில் போய் நல்லா இருக்கான். அந்த நாட்டையே ஏமாத்தினவெல்லாம் சௌக்கியமாக இருக்கான். பிளேனில் போகிறான், காரில் போகிறான், ஊரையே சுருட்டிக்கிட்டு போகிறான். ஆனால் ஒரு டிராக்டருக்கு கடன் வாங்கின விவசாயிகள் என்ன ஆச்சுன்னா இறந்து போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன்னா இவனுக்கு மானம் இருக்குது, அவனுக்கு மானம் இல்லை. ஏன்னா இவன் மண்ணையே காப்பாற்றுறவன், அதனால இவனுக்கு மானம் இருக்குது, அவங்களுக்கு மானம் இல்லை. விமானத்தில் போகிறாங்க, அவங்களாம் மானம் இல்லாதவங்க விமானத்திலேயே போகிறாங்க. எங்கே போய் சொல்கிறேன்? அந்த உழவர்களுக்கு நாம் வந்து எவ்வளவு நன்றியோடு இருக்கணும். இந்த விவசாய கடன்களெல்லாம் தள்ளுபடி பண்ணால் பல பேர் பெருசாக ஆகா ஓஹோ அப்படின்லாம் பேசுவாங்க. விவசாயிகள் இல்லாட்டி எப்படி வாழ முடியும்? நீங்கள் நெல்லோட விலை என்ன, அரிசியோட விலை என்ன, அது மட்டும் கொள்முதல் விலைன்னு அரசாங்கம் முடிவு பண்ணுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவன் விளைக்கிறான், விளைவிப்பதற்கு உரிய விலை அவனால் வைக்க முடியுதா? யாரோ விலை வைக்கிறாங்க.
உழுது பாடுபட்டு அந்த விவசாயிக்கும் பெரிய நன்மை இல்லை, இந்த பக்கம் வாங்கி சாப்பிட்ற மக்கள் நமக்கும் வந்து பெரிய நன்மை இல்லை. அது வந்து எங்கெங்கேயோ கைமாறி யார் யாரோ அதில் பணம் சம்பாரிச்சிக்கிட்டே போகிறாங்க. அது இல்லைன்னு நம்மளால் வாழ முடியுமா? அந்த குறுஞ்செய்தியில் ஒரு அழகான கேள்வி கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கேள்வி. ஒரு கேள்வி என்ன தெரியுங்களா? அது ரொம்ப அழகான கேள்வி. நீங்கள் டாக்டர் எப்போ பார்ப்பீங்க? ஏதோ வருஷத்தில் ஒரு மூணு நாலு தடவை டா பார்க்குறோம். டெய்லி பார்க்குறேன்னா நீங்கள் அவ்வளோதான். அவங்கள பற்றி நம்ம என்ன சொல்கிறது? வருஷத்துக்கு ஒரு முறை, இல்லை வாரத்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு டாக்டர் பார்க்க வேண்டி வரலாம். வக்கீலை பார்க்க வேண்டிய அவசியமே வராமல் கூட போயிடலாம் அந்த உலகத்தில். அதை பற்றி ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில். நல்லா யோசிச்சு பாருங்கள், தினந்தோறும் ஒருத்தருடைய தயவில் நம்ம வாழறோம். தினந்தோறும். பின்ன சாப்பிடாத நாள்னு ஒன்று இருக்கா? விரதம் இருந்தால் கூட பழமாவது சாப்பிட்லாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, பாலாவது குடிச்சிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் யார் கொடுத்தது? நீங்கள் ஒரு டாக்டரோ ஒரு வக்கீலோ ஒரு ஒரு நீதிபதியோ இல்லை ஒரு காவலரோ எல்லாரும் சமூகத்துக்கு வேண்டியவங்க தான். ஆனால் அவங்களெல்லாம் வாழ்க்கையில் எப்போ தான் நமக்கு உதவ போகிறாங்க. தினம் காலையிலேருந்து ராத்திரி ஆச்சுன்னா மூணு வேளை நமக்கு உதவுறதுக்கு யார் இருக்கா? விவசாயி தான் இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றியோடு இருக்கணும், அவங்கள கொண்டாடணும், அவர்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும். அந்த பொங்கல் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது முதல் செய்தி. பொங்கல்லேருந்து நாம் என்ன நல்லது பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் யோசித்தோம். அப்பப்போ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் எல்லாருமா யோசித்து என்ன நல்லது பண்ணலாம் அப்படின்னு ஒரு நல்ல சமய, ஏன்னா நான் வந்து மொழி, இனம், நாடு, உலகம் எல்லாத்த பற்றியும் யோசிக்கிறவன். அப்போது நான் சார்ந்த சமயங்கிறது இந்து சமயம். அதுலேருந்து தான் வளர்ந்து நான் வெளியில் வந்திருக்கிறேன். அதுலேருந்து தான் நான் ஆன்மீகத்தை நோக்கிய பாதைக்கு போயிருக்கேன். ஏன்னா நான் அப்போ பக்தி யோகத்தில் அதிக கவனம் செலுத்தினேன், இப்போ ஞான யோகத்தில் அதிக கவனம் செலுத்துகிறேன். இது தப்புன்னு பல பேர் சொல்லுவாங்க, அவங்களுக்கு புரியலன்னு அர்த்தம். ஞான ச ஆதிசங்கரருடைய பிரம்மம் அப்படிங்கிற தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டா பக்தி பூர்வமான தோத்திரங்களை அது நிர்குணம், வடிவமற்றது, உருவமற்றது, பெயரற்றது அப்படின்னு பிரம்மத்துக்கு இலக்கணம் சொல்லி, ஆனால் அந்தந்த மூர்த்திகளுக்கு பாடுறாரா இல்லையா? அதை நீங்கள் புரிஞ்சுக்க, பல பேருக்கு அது புரிய மாட்டேங்குது. நீங்கள் நிர்குணம் பிரம்மம்னு சொன்னால் கூட உருவம், அதுக்கு ஒரு பேர், அதுக்கு ஒரு தோத்திர பாடல், இதெல்லாம் உலகத்தில் இருக்கத்தானே செய்யுது. சங்கரராலேயே பாடப்பட்டவைன்னு தானே அதெல்லாம் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நாம் ஞானம்ங்கிறத நோக்கி போனாலும் பக்தி யோகத்துக்கு நம்ம எதிர்ப்பாக நிற்க முடியாது. எங்கள் ஒருத்தர் பிஹெச்டி தீசிஸ் பண்ணிட்டாருங்கிறதுக்காக நர்சரி ஸ்கூலு, ஹை ஸ்கூலு, காலேஜெலாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம ட்ராவல் பண்ணி போகிறோம், ஆனால் அதில் படித்தவங்க தான் காலேஜில் கிளாஸ் எடுக்கணும். அவசியம்னா ஹை ஸ்கூலுக்கு எடுக்கணும், ரொம்ப அவசியம்னா நர்சரி ஸ்கூலுக்கு கூட எடுக்கணும். அதனால் என்ன பண்ணணும்? பக்தி யோகம், கர்ம யோகம், அதில் தான் ஈடுபடுறவங்களுக்கு நல்லது சொல்ல வேண்டிய கடமை. ஞான யோகத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் கூட நமக்கு அது கடமை.
அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க பல பேர். எனக்கு ரொம்ப வருத்தம் அதுதான். அதாவது பக்திங்கிற பேரில் மக்களை வந்து வேறு மாதிரி திசை திருப்பி அவங்க வாழ்க்கையவே அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போய் ஒரு பயம் உள்ளவங்களா, எதையோ நம்புகிறவங்களா, யாராவது ஏதாவது சரியாக சொல்கிறதா இருந்தால் ஒரு ஒரு யாசகனுடைய மனோநிலையில் நம்மளை கொண்டு போய் நிறுத்திடுறாங்க. எப்போ பார்த்தாலும் யார்ட்டையாவது கையேந்திரவனாக நிறுத்துகிறாங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு, நாம் சிந்திச்சா என்ன, நல்ல சிந்திக்கிற விஷயங்களை எல்லாம் மக்களுக்கு அந்த சமயம் மூலமாக கொடுத்தா என்ன? இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி நம்ம தூங்க போகிற வரைக்கும் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சமய உலகத்தில் உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க ஒரு நோட்ஸ் மாதிரி போட்டு அப்படியே கையில் கொடுத்து, காலையில் எழுந்தது எப்போ, இரவு படுக்க போகிறது என்ன, அது வரைக்கும் நீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத யாராவது உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் இப்போ கேட்குறது மதம் சார்ந்த, இந்து மதம் சார்ந்தன்னு வச்சுக்கோங்க. நான் சார்ந்த மதம் அது. மற்ற மதத்து நண்பர்கள் இதை கேட்குறவங்களோ பார்க்குறவங்களோ உங்களுக்கு இதை பொருந்தலைன்னா விட்டுடுங்க, நான் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா? இப்போ நான் என் வீட்டில் எனக்கு மக்களுக்கு நான் சொல்ல வேண்டியதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் கேட்கலாம், எல்லாருக்கும் பொதுவாக தான் நான் எப்போவுமே சிந்திப்பேன், அது வேறு சமாச்சாரம். ஆனால் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி படுக்க போகிற வரைக்கும் எப்படி இருக்கணும்னு சொல்லி டெய்லி ரொட்டீன் உங்களுக்கு யாராவது ஞானி சொல்லியிருக்காங்களா? அந்த ஞானி யாருன்னு நீங்கள் யாராவது எடுத்து படிச்சிருக்கீங்களா? யார் சொல்லியிருக்கா? வடலூர் வள்ளற் பெருமான் சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தில் மேல்நிலை நமக்கு காட்டிய மிகப்பெரிய மென் மகன் யார்? வடலூர் வள்ளலார் ராமலிங்கசாமி. நித்திய கரும விதின்னு ஒன்று எழுதியிருக்கார். நம்ம எத்தனை பேர் படிச்சிருப்போம்? நித்திய கருமனா டெய்லி ரொட்டீன். எந்திரிச்ச உடனே அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு போடுவாங்க. வெத்தலை பாக்கில் காலையில் பாக்கு ஜாஸ்தியாக இருக்கணும், சுண்ணாம்பு வெத்தலையும் கம்மியாக இருக்கணும். இது யாராவது நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்களா? வள்ளலார் சொல்லிக் கொடுக்குறாரு. சார் வெத்தலை பாக்கே போடுற பழக்கம் இல்லைன்னா, உண்மையிலே வெத்தலை பாக்கு போடுறது நம்ம உடம்புக்கு நல்லது. பல்லு கரையாயிடும் காவியாயிடுங்கிறது ஒன்று இருந்தால் கூட வெத்தலை பாக்கு போடுறது உண்மையில் நமக்கு நல்லது, டைஜஷனுக்கு நல்லது, சளி பிடிக்காமல் இருக்கும், ஜீரணத்துக்கு நல்லது, அப்புறம் வந்து வீரியத்துக்கு நல்லது, இல்லறத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு சுண்ணாம்பு கால்சியம் எல்லாமே கிடைக்கும், எலும்புக்கு கிடைக்கும். அதை மாதிரி ஒரு சிறந்த அமிர்தம் உலகத்தில் கிடையாது. பல்லு காவி ஆகுதுங்கிற ஒரே ஒரு சிக்கல் தான் அதில் இருக்குது. அதில் எப்போ வெத்தலை அதிகம் இருக்கணும், எப்போ சுண்ணாம்பு அதிகம் இருக்கணும், எப்போ பாக்கு அதிகமாக இருக்கணும், கணக்கு இருக்குது. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நித்திய கர்ம விதியில் சொல்கிறாரு, காலையில் பாக்கு கூட வச்சு வெத்தலை பா வெத்தலையும் சுண்ணாம்பும் கம்மியாக வச்சு போடப்பா அப்படின்னு கற்றுக் கொடுக்குறாரு. இது சின்ன விஷயம், மலஜலம் கழிக்கிறது, இயற்கை உபாதை, அது எப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறாரு. நம்முடைய உடம்புலேருந்து முழுக்க அந்த துன் அந்த துன்பம், அந்த கழிவு வெளியேறுவதற்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத. அப்புறம் சில கீரைகள் அவர் சொல்கிறார். கரிசலாங்கண்ணி, முசுமுசுக்கை இலை, எதை பல்லு தேய்க்கிற போதே அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம பயில பல்லு தேய்க்கும் போதே கரிசலாங்கண்ணி தூள் இருக்குல்ல, அதில் தேய்ச்சோம்னா நமக்கு வாழ்நாள் கூடும் அப்படிங்கிறார். இதெல்லாம் நமக்கு மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாம் அதெல்லாம் சமயத்தில் இருக்குங்கிறத மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? அதாவது மக்கள்னு சொன்னால் மனத்தை வந்து வசியம் பண்ணுற மாதிரி அவங்கள ஒன்றுமே சிந்திக்க விடாமல், வாழ்க்கையை பற்றி யோசிக்க விடாமல், அவர்களுக்கு அறிவு குறைவானவங்களாக வைத்திருக்கணும் அப்படின்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. சமயம் என்பது வாழ்வதற்கான பாடத்திட்டம். அது ஒரு வாழ்வியல் முறையாக இருக்கணும், அறிவுபூர்வமாக இருக்கணும். அதுக்கு வள்ளலார் எழுதுகிறார், நித்திய கரும விதி அப்படிங்கிறார். அந்த என்னென்ன கீரைகள் சேர்க்கணும், பால் குடிக்கிறதா இருந்தால் பசும்பாலை எவ்வளவு தண்ணி விட்டு காய்ச்சணும், அதாவது ஒன்றுக்கு ஒன்று தண்ணி விட்டு அந்த ஒரு தண்ணி வத்துற வரைக்கும் காய்ச்சி அப்புறமா குடிச்சுப்பாரு, உடம்புல அது எவ்வளோ பெரிய நன்மை செய்யும் அப்படிங்கிறார். காலை இளம் வெயில் மேலே படும்படியாக இருக்கணும் அப்படிங்கிறார். அதாவது தேக மெலிவு வராமல் இருக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும். அப்புறம் வந்து அவர் இளம் வெந்நீரில் குளிங்கிறார். அவர் உடல் நலத்தில் அதுக்கு எல்லாருக்கும் பொருந்துமா, ஆறு குளத்தில் போய் குளிக்கிறவங்க குளிக்கலாம், இருந்தால் கூட கொஞ்சம் இளம் சூடு உள்ள அந்த இதில். அப்புறம் பசி வந்த உடனே எப்போ பசி வருதோ அப்போ சாப்பிடணும். பசியை வந்து போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. பெருவாரியான நோய்க்கு காரணமே மனித குலத்தில் என்னன்னு கேட்டால், பசி வராமல் சாப்பிட்றது ஒரு தவறு, பசி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி சாப்பிட்றது அதை விட பெரிய தவறு. பசி வந்ததை நீங்கள் வேறு காரணத்துக்காக ஒத்தி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உடம்பு மிகப்பெரிய துன்பத்துக்கு உள்ளாயிடும். அப்புறம் என்னென்ன அரிசி சேர்த்துக்கலாம், என்னென்ன அரிசி சேர்த்துக்கக்கூடாது, பழ வகைகளில் என்ன பழ வகை சாப்பிட்லாம், என்ன பழ வகை சா நான் ஏன் பாதி பாதி சொல்லிட்டு போகிறேன், படிங்க. நித்திய கரும விதி அப்படிங்கிறது எப்படி படிப்போன்னு கேட்குறீங்களா? ஞான மலர்கள் புத்தகத்தில் நாங்கள் அதை அச்சிட்டு கொடுக்குறோம். புரியுதா? இது உங்களுக்கு ஞான மலர்கள் எப்படி பார்க்கணும்னு தெரியும். தொலைபேசியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு போய் இதுக்கு கீழே இருக்குது, அதில் ஒரு இணைப்பு இருக்குது. அந்த இணைப்பை நீங்கள் சொடுக்குனீங்க அப்படின்னா இந்த கட்டுரையை நீங்கள் படிக்கலாம். நித்திய கர்ம விதிங்கிறது டெய்லி ரொட்டீன். அதை நீங்கள் மட்டும் படித்தா போகாது. நல்ல உணர்வு உள்ளவங்க, இது மாதிரியான நெறிமுறைகளில் பற்று உள்ளவங்க, அவங்களுக்கெல்லாம் தயவுசெய்து அனுப்பி வைங்க. ஆச்சுங்களா? என்னென்ன செய்யலாம் சார்? இல்லறத்தில் இருக்கிறவங்க உடல் உறவு கொள்வதனா கூட அதுக்கு ஒரு நியதி இருக்குது. அதை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்க. கத்திரிக்காய், வாழைப்பூ, பூண்டு எது சாப்பிட்லாம் எது சாப்பிடக்கூடாது அப்படின்னா சொல்லிக் கொடுக்குறதுக்கு நமக்கு ஒரு ஆள் வேண்டியிருக்கு. என்னென்ன காய்கறி சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு கொஞ்சம் வருத்தமான விஷயம் சொல்கிறேன். வடை, அதிரசம், தோசை, மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்கள் கொள்ளப்படாது. வள்ளலாருடைய தமிழ். ம் இதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறார். வடை, அதிரசம், தோசை, மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்கள் கொள்ளப்படாது. நம்ம முகம் வாடுறதை பார்த்துட்டார். ஏகதேசத்தில் சிறிது கொள்ளவும் கூடும். எப்போவாவது கொஞ்சம் சாப்பிட்டா தப்பு இல்லை. அந்த எப்போவாவதுங்கிறத ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது. அந்த கிளாஸை தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. இதை விட இன்னும் சில பேர் சாப்பாடுன்னு சொன்னால் இந்த சித்திரான்னம் சாப்பிடுறதுன்னு ஒரு பழக்கம் வச்சுருக்கிறாங்க. நான் குறை சொல்ல நினைக்காதீங்க. அரிசி வந்து ஒரு முழு ஆகாரமாக, அது கார்போஹைட்ரேட்டு. காய்கறியே சாப்பிட மாட்டாங்க.
வேறு வகையான பொருள்களே அதை சேர்க்க மாட்டாங்க. புளியஞ்சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அப்புறம் வந்து இப்படி ஏதாவது ஒரு வகையில் சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அப்படியே வெறும் சாதமாகவே. அதில் தயிர் சாதத்துலேயே கொஞ்சம் மோர் சேருது. இந்த சித்திரான்னங்கள் சாப்பிடும்போது என்ன கொடுமை வருதுன்னா, வெறும் அரிசி தானே சார், கெல்லோரி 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 கெல்லோரியா நமக்கு அரிசி தானே உள்ளே போய் உட்காந்துக்குது, அதை சாப்பிடக்கூடாதுங்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். சர்க்கரை பொங்கல், ததியோதனம், புளிச்சாதம் முதலிய சித்திரானங்கள் கொள்ளப்படாது, சாப்பிடக்கூடாதுன்ட்டார். ஏகதேசத்தில் சிறிது கொள்ளலாம், உங்களுக்கு வேறு வழி இல்லையா, கொஞ்சம் சாப்பிட்டுங்க அப்படின்னார். என்ன தொகையல், புளியாரைன்னு ஒரு இலை இருக்குது, அந்த புளியாரை துவையல் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறார். பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவைகளை பருப்போடு சேர்த்தும் மிளகோடு சேர்த்தும் புளியிட்டும் தனித்தும் கறி செய்து உண்க. என்னென்ன மாதிரி படுக்கிறதுனா எப்படி படுக்கணும், படுக்கும்போது வெத்தலை பாக்கு போட்டு படுக்கிறதா இருந்தால் எப்படி வெத்தலை பாக்கு போட்டு படுக்கணும், இப்படி எல்லா விஷயங்களையும் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் நடக்கலாமா நடக்கக்கூடாதா, எல்லா வாழ்க்கைக்குரிய நெறிமுறைகளையும் வள்ளற் பெருமான் நித்திய கர்ம விதி அப்படின்னு சொன்னார். இது ஒரு கையேடு மாதிரி நம்ம கையில் இருக்கணும். எவ்வளோ நேரம் தூங்கலாம், எவ்வளோ நேரத்தில் தூங்கி எந்திரிக்க வேணும், இப்படி எல்லா செய்திகளையும் அந்த நித்திய கர்ம விதியில் சொன்னதை எங்களுடைய ஞான மலர்கள் புத்தகத்தில் இந்த இதில் அச்சிட்டு கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் தயவுசெய்து படித்து பாருங்கள். வாழ்க்கைக்கு, ஏன்னா சமய பத்திரிகைன்னு சொன்னாலே இன்றைக்கி ஒரு மாதிரியான என்ன சொல்லலாம், நம்ம அதை ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதா, இல்லை வெறும்ன மனசை திருப்தி பண்ணக்கூடியதா, இல்லாட்டி ஏதாவது ஒரு அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமானுஷ்யமான செய்திகளை சொல்வதா, இல்லை சாமியார்களுடைய புகழ் பாடுவதா, இப்படியே போயிடுதே ஒழிய வாழ்க்கைக்கு படிக்கிறவனுக்கு பயனுடையதா நான் தேடி தேடி பார்க்குறது ரொம்ப குறைவாக இருக்குது. அப்புறம் சில சுவையான சம்பவங்கள் அதையும் நாங்கள் எங்கள் பத்திரிகையில் சேர்த்துருக்குறோம். ஒரு பழமொழி இருக்குது, காரியம் ஆகணும்னா கழுதியை காலில் புடி அப்படின்னு. இது எங்கே வருது அப்படின்னா, ஒரு பெரியவர் ஒரு தடவை கூட்டத்தில் சொன்னார். எங்கே வருது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் சொன்னார். அதாவது கண்ணன் பிறக்கிற போது கம்சன் தேவிக்கு பிறக்கிற எல்லா குழந்தையுமே அவன் கொன்னுடுவான்ல. அப்படி கொல்றதுக்கு வசதியாக என்ன பண்ணால், அந்த சிறைச்சாலை வாசலில் ஒரு கழுதியை கட்டி வச்சுருந்தான். கழுதைக்கு என்ன குணம் அப்படின்னு கேட்டால், இங்கே புள்ள பிறந்தோன்னு கத்திடும். அது அது பெருசாக கத்தின உடனே வருவான், வந்து குழந்தை கொண்டு போடுவான். மனுஷனை விட்டா கூட மனுஷன் ஏமாத்திடுவாங்கிறதுக்காக கழுதையை கட்டி வச்சிருக்கிறான் அவன். அப்போ இந்த கண்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஐயோ காட்டி கொடுக்காதேன்னு சொல்லி வசுதேவர் வந்து காலில் விழுந்தாராம். வசுதேவர் காலில் விழுந்து இந்த கழுதையை கையை காலில் பிடிச்சி, கொஞ்சம் சத்தம் போடாதே, கற்பனையாக இருக்கணும் அந்த கதை, ஆனாலும் அது ஒரு அழகு இருக்குது பாருங்கள். இதுக்கு ஒரு சிற்பம் இருக்குது. கர்நாடகாவில் இருக்கிற ஒரு கோயிலில் ஒரு சிற்பம் இருக்குது. இந்த தகவல் அதில் பதிவு பண்ணியிருக்கு. இது மாதிரி நிறைய நல்ல நல்ல செய்திகள் உங்களுக்கு பயன்படக்கூடிய செய்திகளாக இந்த இதழ் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பாருங்கள், வெறும் ரிலீஜியஸாக மட்டுமே இருக்குது, வெறும் நம்பிக்கைகளை மட்டுமே அடிப்படை, தெளிவான நல்லறிவை தருவதாக இருக்கணுங்கிற நோக்கத்தினால ஒரு அருமையான புத்தருடைய பொன்மொழி கொடுத்துருக்கோம். Do not get upset with people or situations. நம்ம எதில் அப்செட் ஆகிறோம்? Sometimes situations, sometimes people. சில நபர்கள் நம்மை வந்து பாதிச்சிருவாங்க, சில சூழ்நிலைகள் நம்மை பாதிச்சிடும். அப்போ புத்தர் எப்படி முடிக்கிறார் பாருங்க, பீப்புள் அண்ட் சுச்சுவேஷன்ஸ், அதுக்கு we get upset. Both are powerless without your reaction. பியூட்டிஃபுல்லான ஞானபூர்வமான விஷயம். நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் சுச்சுவேஷனும் பர்சனுமே உங்களை அஃபெக்ட் பண்ணுது. நீங்கள் ரியாக்ட் பண்ணுற மெத்தடு, அதுக்கு எதிர்வினை ஆற்றுதல், தமிழ் அழகான பேர். அந்த எதிர்வினை ஆற்றுதலில் தெளிவாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? சுச்சுவேஷன் ஒன்றும் இல்லாமையே போயிடும். இது மாதிரியான அறிவார்ந்த சமய உலகத்தில் இருக்கிற பல நல்ல செய்திகளை, உங்களுக்கு பயன்படக்கூடிய விஷயங்களை, பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம் நாளிலும் இருக்கிற செய்திகளை படித்தா படித்தவனுடைய தரம் உயரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உண்மைகளை உண்மைகளாக புரிந்து கொள்ள வேணும். ரொம்ப கற்பனை, அண்ட புழுகு ஆகாச புழுகு, அண்ட புழுகு ஆகாச புழுகுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த பூமி நம்ம பார்க்குறோம் பாருங்க, நிலையற்றது. ஆகாசம்னு ஒன்று பார்க்குறோம் பார்த்தீங்களா, அது இருக்கிற மாதிரி இருக்கும், அது இல்லாத மாதிரி இருக்கும். அது இல்லையா இருக்கானே தெரியாது, அது ஆகாச புழுகு. இது இருக்குன்னு கண்ணுக்கு தெரியும், ஆனால் இது சுற்றிக்கிட்டே இருக்குது, நகர்ந்துக்கிட்டே இருக்குது, ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நம்மளை ஏமாற்றிக்கிட்டே இருக்குது. அந்த அண்ட புழுகு வேறு, ஆகாச புழுகு வேறு. பாருங்கள், புழுகுல அண்ட புழுகு வேறு, ஆகாச புழுகு வேறு. இதெல்லாம் யார் சொல்லித்தரது? ம் அதனால் இது மாதிரி நல்ல கருத்துக்களை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே ஞான மலர்கள் அமைச்சிருக்கிறோம். நீங்கள் தயவுசெய்து அதை படிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நூறு பேரோட அதை அதை பங்கிட்டுக்கங்க. வாட்ஸ்அப்பில் படிக்கலாம், நீங்கள் மெயிலில் படிக்கலாம், சிஸ்டத்தில் படிக்கலாம், உங்களுக்கு எது வசதியோ ஃபோனில் படிக்கலாம், எப்படி வேணாலும் படிக்கலாம். படிக்கலாம், அதான் எங்கள் விருப்பம். ஞான மலர்கள் படிப்பதற்கு கொஞ்சம் தயாராக இருங்க.